நிம்மதின்ற ஒரு வார்த்தை இல்லைன்னா அவனால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. அப்படி அந்த நிம்மதி, அப்படி மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவங்களான, அந்த பஞ்சபூத கடவுள்களான, அந்த பஞ்சபூத நாயகர்களான அனைத்து கடவுள்களையும் ஒரே முறையாக ஒரே நேரத்தில் வணங்கக்கூடிய சித்தர் அருளிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு யந்திரம் இருக்கு, ஒரு படம் இருக்கு. இது என்னன்னா பஞ்சபூத தத்துவங்களுக்கான நாயகர்கள். அந்த பஞ்சபூதங்களும் என்னென்ன நிறங்கள் இருக்குமோ அத்தனை நிறங்களும் அதுல காமிக்கும் போது, அப்ப நிறங்களை பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சக்கரா பேலன்ஸ் ஆகும். சக்கரா பேலன்ஸ் ஆச்சுன்னா அந்த சக்கராக்கு சம்பந்தமான உடல் உறுப்புகள்ல சக்தி குறைபாடு இருந்துச்சுன்னா அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு படமாக அமையுது. அப்ப இந்த வெள்ளிக்கலை வணங்குவதன் மூலியமாக உங்க பொருளாதாரம், உங்க செல்வம், உங்களுடைய அந்த ஒரு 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 சுகமான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இந்த பஞ்சபூத சக்தி யந்திரத்தை வணங்கும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது, அந்த பீஜங்களை படிக்கும் போது அது உங்களுக்கு கிடைக்குது. அதனால சிறப்பான நாட்கள்னு சொன்னா ஞாயிறு, புதன், வெள்ளி. அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு அலுவலகத்திலையும் ஆபீஸ்லயும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்மளுடைய தோன்றல், நம்ம நம்ம வந்து தோன்றியிருக்கோம், நம்மளை காக்கணும், நம்மளை வந்து ப எல்லா எல்லா விஷயங்களும் நமக்கு கொடுக்கணும், மன ஆரோக்கியத்தை கொடுக்கணும், முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னா பஞ்சபூதத்தோட சக்தியோட ஒரு அனுகூலம் இல்லாமல் நம்மளால வந்து எந்த ஒரு விஷயமும் ஒரு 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 உடல் சார்ந்த ஒரு தைரியமோ மனம் சார்ந்த ஒரு தைரியமோ எதுவுமே நமக்கு ஏற்படாது. அப்படி பஞ்சபூத தத்துவங்களுக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? பஞ்சபூத தத்துவங்களை என்னைக்காவது நம்ம ஒன்னா வணங்கி இருக்கோமா அப்படின்னா நமக்கு தெரியாது. அப்ப நம்ம வந்து ஆலயங்களுக்கு போறோம், நம்ம வந்து நிறைய தெய்வங்களை வணங்கக்கூடிய நிலையெல்லாமே நீ இருக்கு. தனித்தனியா வணங்குறோம், அம்மனை வணங்குறோம், பெருமாளை வணங்குறோம், முருகனை வணங்குறோம், சிவனை வணங்குறோம், இப்படி தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்த வணங்குறோம். ஆனா இந்த பஞ்சபூத தத்துவங்கள் அப்படின்றது இல்லாம உலகத்தில் ஒரு உயிர் கூட தோன்றுவது கிடையாது. அப்போ நம்ம உடலுடைய மிக முக்கியமான ஆரோக்கியம், நம்மளுடைய மனதோட முக்கியமான ஆரோக்கியம், இது ரெண்டும் சரியாக இருந்தா நம்மளுடைய திங்கிங் பண்றது, நம்ம வந்து நம்ம தொழில் சார்ந்த விஷயத்தை வந்து நிறைய விஷயத்துக்கு மேல கொண்டு போறது, அதே மாதிரி நம்ம படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு நம்ம மேல கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம மனம் முதல்ல ஆரோக்கியமா இருக்கணும். நமக்கு நிம்மதி அப்படின்னு ஒரு விஷயம் ஏற்படணும். என்னதான் பணம் இருந்தாலும் இல்ல என்னதான் பணம் இல்லைனாலும் நிம்மதியாக இருப்பது வந்து மனிதனுக்கு மிக பிடித்த ஒரு விஷயம். ஏழையாக இருந்தாலும் நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லுவாங்க, பணக்காரனா இருந்தாலும் நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா பணம் எவ்வளவு குவிச்சு வச்சுட்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு வறுமையில இருந்தாலும் சரி, நிம்மதின்ற ஒரு வார்த்தை இல்லைன்னா அவனால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. அப்படி அந்த நிம்மதி, அப்படி மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவங்களான, அந்த பஞ்சபூத கடவுள்களான, அந்த பஞ்சபூத நாயகர்களான அனைத்து கடவுள்களையும் ஒரே முறையாக ஒரே நேரத்தில் வணங்கக்கூடிய சித்தர் அருளிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு யந்திரம் இருக்கு, ஒரு படம் இருக்கு. சித்தர்கள் இந்த ஐந்து பூதங்களுக்கான தலைவர்களை மனதில் வைத்துக் கொண்டு, கடவுள்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவங்க நிறைய வந்து ஒரு அதிசயமான விஷயங்கள்லாம் அவங்க செய்துட்டு போனாங்க. நமக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நிறைய நூல்கள்ல, சித்தர்களோட நூல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தம் பஞ்சபூத தத்துவத்தை பத்தி பேசாம எதுவுமே இருக்காது. அப்படி சித்தர்களால் உருவாக்குன அந்த குறியீடு, சித்தர்களால் உருவாக்குன அந்த படத்தை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து முதல் முறையாக அந்த பஞ்சபூத நாயகர்களுடைய படத்தை ஒரே முறையில வணங்கணுன்றதுக்காக நம்ம எல்லா வீடுகளுக்கும் எல்லா ஆபீஸுக்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாருக்குமே இந்த படத்தை நம்ம எடுத்துட்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்கள்லாம் என்ன உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னா நான் சொல்றேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்ம எதுக்காவது நன்றி சொல்லியிருக்கோமோ அப்படின்னா, நம்ம மேஜரா பாத்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணுவோம்னா நிலத்துக்கான நன்றி சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, இல்ல நீருக்கு சொல்றதுக்கு இருக்கு. மத்த காற்றுக்கு, ஆகாயத்துக்கு இதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்றோம்னா கண்டிப்பா இல்லவே இல்லை. அப்ப நிலத்துக்கு யார் உரியவர், நிலத்துக்கு யார் கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன். சோ பிரம்மன் என்பது நிலத்துக்கு கடவுள். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா நீருக்கு கடவுள் பெருமாள், திருமால் சொல்லுவோம் இல்லையா? பெருமாள் நம்ம கோயிலுக்கு போறோம், தீர்த்தம்லாம் வாங்கி குடிக்கிறோம். அப்ப நீருக்கு உகந்தவர் யார் அப்படின்னா பெருமாள். அடுத்து பாத்தீங்கன்னா அக்னி, அக்னிக்கு யார் அப்படின்னா ருத்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய. இப்ப ருத்ரனோட படம்லாம் நம்ம வீட்டுல வச்சிருக்கிறது கிடையாது, நம்ம அதை பயன்படுத்து, அது நம்ம யார் வீட்லயும் நம்ம பாக்குறது இல்ல. சோ இப்போ நெருப்புக்கு நன்றி சொல்லணும், அக்னிக்கு நன்றி சொல்லணும்னா ருத்ரனுக்கு நம்ம நன்றி சொல்லணும், ருத்ரனுக்கு நம்ம வணங்கணும், அந்த ஒரு விஷயம். அப்ப நாலாவதா பாத்தீங்கன்னா காற்று. காற்று யாரு அப்படின்னா மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்தாவதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆகாயம், ஆகாயத்துக்கு யாரு அப்படின்னா சதாசிவன். அப்போ பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், இந்த ஐந்து நாயகர்களையும் இந்த ஐந்து கடவுள்களையும் ஒரே நேரத்தில் வணங்கக்கூடிய ஒரு முறைதான் சித்தர்கள் அறி அருளிய உண்மையான முறை. இது என்னன்னா பஞ்சபூத தத்துவங்களுக்கான நாயகர்கள். அந்த பஞ்சபூதங்களும் என்னென்ன நிறங்கள் இருக்குமோ அத்தனை நிறங்களும் அதுல காமிக்கும் போது, அப்ப நிறங்களை பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட சக்கரா பேலன்ஸ் ஆகும். சக்கரா பேலன்ஸ் ஆச்சுன்னா அந்த சக்கராக்கு சம்பந்தமான உடல் உறுப்புகள்ல சக்தி குறைபாடு இருந்துச்சுன்னா அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு படமாக அமையுது. அதே மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவ படத்துல பாத்தீங்கன்னா, எந்திரத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு விதமான குறியீடுகள் இருக்கு. இப்ப சதுரம், பிறை, அப்புறம் வந்து முக்கோணம், அருகோணம், பிந்துஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு குறியீடுகள் இருக்கு. அந்த குறியீடுகளையும் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த பஞ்சபூத தத்துவ எந்திரத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்ச பட்சிகள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பட்சி பலன்லாம் பார்ப்போம், பஞ்ச பட்சிகள். அந்த பஞ்ச பட்சிகளும் இந்த பஞ்சபூதத்தில் எதோட தொடர்புடையதுன்னு தொடர்பு பண்ணி அந்த படத்தை தயார் பண்ணியிருக்கோம். சோ அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் நாமங்கள். அப்ப நம்ம என்ன நாமங்களை உச்சரிக்கணும் அப்படின்னா அந்த நாமங்களும் அந்த பஞ்சபூத சக்தி எந்திர படத்துல வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பீஜங்கள்னு சொல்லக்கூடியது, அந்த பீஜங்களையும் நம்ம வந்து ஒரே நேரத்துல இந்த பஞ்சபூத சக்திக்கான நாயகர்களுக்கான பீஜங்களையும் உச்சரிப்பதன் மூலியமாக மிகப்பெரிய நமக்கு ஒரு ஆற்றல், மன ஆற்றல் மற்றும் உடல் ஆற்றல் பெருகும் அப்படின்றத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த பஞ்சபூத சக்தி யந்திரம் எப்படி இருக்கும், எப்படி அதை வடிவமைச்சிருக்கோம், எப்படி அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க இதுல இருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த படம். இந்த படத்துல பாருங்க, பஞ்சபூத நாயகர்கள். நீங்க ஒண்ணு ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், நாயகர்கள், அதோட குறியீடு, அதோட நிறங்கள், அதோட நாமங்கள், அதோட பஞ்சபட்சிகள், அதோடைய பீஜங்கள், அதோட எண்கள், அதாவது நம்பரும் இந்த பஞ்சபூதத்துல ஐந்து நம்பர் இருக்கு. இந்த நம்பர் இது எல்லாமே நம்ம தினமும் பார்த்து அதை நீங்க மனதுல வைத்துக்கொண்டு இதற்கு வந்து சில பீஜங்கள், இந்த பீஜங்களை வந்து நம்ம சொல்லலாம். அதற்கான விஷயத்தை நம்ம கொடுத்துருவோம், என்ன மாதிரி பீஜங்கள் கொடுக்கலாம்னு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சபூதத்தை எந்தெந்த நாள்ல வணங்கினா நமக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எல்லா நாள்லயும் நம்ம அதை பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை பண்ணலாம். இந்த பஞ்சபூத நாயகர்களுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முதல் ஒரு நல்ல ஒரு நாள், புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று நாள் கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஏதாவது வந்து ஒரு ஒரு முறை நம்ம பண்றது ரொம்ப அதிசயம், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த பீஜங்கள்ல இந்த ஞாயிறு, புதன், வெள்ளி இந்த மூன்று நாள் வாரத்தில் கண்டிப்பாக அதை நம்ம பண்ணியாகணும். இப்ப ஞாயிறு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஞாயிறு என்பது உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய ஆன்மாவுடைய ஒரு தன்மை, ஆன்மாவுடைய பலம் பெருகுவதற்கு, ஆன்மாவுடைய நிலையை வந்து நீங்க அடையிறதுக்கு, அந்த ஆன்மாவோட பர்பஸ் அப்படின்னு, அந்த ஆன்மா எதுக்கு வந்திருக்கு அந்த நிலையை உணர்வதற்கும், அதை வந்து அந்த ஆன்மாவை குளிர்வதற்கும் சாந்தப்படுத்துவதற்கும் தான் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவது மிக சிறப்பு. அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை என்பது என்னன்னா உங்களுடைய புத்தி சார்ந்தது, புத்திசாலித்தனம் சார்ந்தது. அப்ப புத்தி என்பது நம்மளுடைய இப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு, பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமானது இல்லையா? சோ அப்போ நல்லது கெட்டது அப்படின்றத டிசைட் பண்றதுல இருந்து சோ இந்த வழியில போலாம், அந்த புத்திசாலித்தனம் யூஸ் பண்ணி நம்ம இப்படி போலாம் அப்படி போலான்ட்டு புத்தி சார்ந்தது, படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருந்தாலும் அந்த புத்தி சரியாக இருந்தால் மட்டும்தான் அதுல சிறப்பான ஒரு முன்னேற்றம் அடையும். அதுக்கு வந்து நீங்க புதன்கிழமை கண்டிப்பாக இந்த பஞ்சபூத சக்தி யந்திரத்தை வணங்குவது, பூஜை செய்வது மிக உன்னதமாக ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து மூன்றாவது நாள் பாத்தீங்கன்னா வெள்ளி நிற வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பொருள் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் அப்படின்றது. அப்ப அந்த வெள்ளிக்கிழமை வணங்குவதன் மூலியமாக உங்க பொருளாதாரம், உங்க செல்வம், உங்களுடைய அந்த ஒரு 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 சுகமான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இந்த பஞ்சபூத சக்தி யந்திரத்தை வணங்கும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது, அந்த பீஜங்களை படிக்கும் போது அது உங்களுக்கு கிடைக்குது. அதனால சிறப்பான நாட்கள்னு சொன்னா ஞாயிறு, புதன், வெள்ளி இந்த மூன்று தினங்களும் வாரம் நீங்கள் பஞ்சபூத சக்தி யந்திரத்தை அந்த பீஜங்களை உச்சரித்து அந்த என்ன பீஜங்கள் உச்சரிக்க வேண்டும் என்பதையும் நம்ம வந்து அதை கொடுத்துருவோம். சோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணா போதும். ரொம்ப எளிமையாக நீங்க பூஜை அறையில இருக்கணும்னு அவசியம் இருந்தா நீங்க பூஜை அறையிலேயே வச்சுக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டோட ஹால் இல்லைன்னா ஆபீஸ் அது மாதிரி இடத்துல இதை வச்சுக்கலாம். இல்ல டேபிள்ல வைக்கணும்னா கூட டேபிள்ல வச்சுக்கலாம். சோ இது வந்து ஏ ஃபோர்ல லேமினேட் பண்ணியே இந்த படம் வந்து கொடுக்கப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த பஞ்சபூத நாயகர்களை இனிமேலாவது நம்ம நினைவுபடுத்தி ஒரே நேரத்தில் வணங்குவதன் மூலியமாக அவ்வளவு ஆற்றல் இருக்கு அப்படின்றத வந்து நிறைய பேர் அனுபவிச்சு சொல்லியிருக்கிறதுனால அந்த விஷயத்தை நாங்க உங்களுக்கு சொல்றோம். நன்றி, மகிழ்ச்சி.